Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீடியோக்களை நாங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இத்தனை நாள் பிரச்சனைன்னு நினைச்ச விஷயங்கள் உங்களுடைய வீடியோஸ்களை பார்த்துட்டு அது பிரச்சனை இல்லை, இது நார்மல் அப்படின்னுட்டு தெரிஞ்சுட்டு முழுமையான ஒரு இல்லறத்தில் நாங்கள் ஈடுபடுறோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உண்மையான விஷயத்த வெளியில மக்கள்கிட்ட சொல்றவங்களே குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா உண்மையை சொல்லிட்டா மக்கள் தெளிவாயிடுவாங்க, மக்கள் தெளிவாயிட்டா அதன் மூலமா ஆதாயம் வராது. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக தான் இந்த மலடு பிரச்சனைக்கு நிறைய ஸ்கேம் நடந்துட்டுருக்கு. ப்ளஸ் இல்லறத்துலையும் நிறைய ஸ்கேம் நடந்துட்டுருக்கு. இப்போ எங்கே பார்த்தாலும் வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு, பஸ்ஸுக்கு பஸ்ஸு என்ன சொல்கிறாங்க, நீண்ட நேரமா வேணுமா, சின்ன வயசுலேருந்தே நீங்கள் சுயமாக இன்பத்தை அனுபவித்தீர்களா, இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வரும், இரவில் தூங்கும்போது வெளியேறுகிறதா, இதன் மூலமாக பிரச்சனை வரும், இங்க வாங்க நாங்க இந்த லேகியத்தை பண்ணித்தரோம், இந்த மாத்திரையை கொடுக்குறோம், இதை சாப்பிடுங்க உங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற விளம்பரங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக பார்க்க முடியுது. இதை பார்த்துட்டு நிறைய இளைஞர்கள் பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் திங் பயப்படுறாங்க. உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அது என்ன நடந்ததுன்னா, இந்த ஆண்கள் சுயமா அவங்களுக்கு தானே இன்பத்தை காண்றாங்க. இப்படி காண்பது என்பது மிக மிக தவறான செயல். இதன் மூலமா உங்களுடைய ஆண்மை சக்தி விரயமாகும், குழந்தை பிறத்ததிலே பிரச்சனை ஏற்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும் அப்படின்னுட்டு ஒரு புரளி இருந்துச்சு. இதனால பல ஆண்கள் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவுல மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. இது ஒரு 7-8 வருஷம்னு சொல்றதை விட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருக்கு.
இதை வச்சு, அதாவது இந்த விஷயத்தை வச்சு நிறைய பேர் வந்து பணத்தை ஏமாற்றினாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி சொல்லி மக்களிடத்துல மிஸ்லீடிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் காலப்போக்கில் இதற்கான மருத்துவர்கள் வெளியில வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய பலமே என்ன தெரியுமா, இதை பத்தி பேசாத வரைக்கும் நாம என்ன சொன்னாலும் மக்கள் அதுதான் உண்மைன்னு நம்புவாங்க. இப்ப நானே இந்த வீடியோக்கள் போடுறேன், நிறைய நபர்கள் என்ன சொல்லுவாங்க, சீச்சி இதெல்லாம் ஒரு கான்செப்ட், இதெல்லாம் ஒரு டைட்டிலு, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை போய் வெளிப்படையா இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துக்குவாங்க. இதை ஒரு 2-3 பேர் தனக்கு சாதகமா பயன்படுத்தி அவங்க ஓப்பனா பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்க சொல்றதுதான் உண்மைன்னு ஆகி போயிடும். ஸோ இதை வெளிப்படையா மருத்துவர்களே பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டாங்க. அதை பயன்படுத்தி பல பேர் இதை வச்சு ஸ்கேம் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய தற்கொலைகள் கூட நடந்தது. ஆண்கள் பல பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், சுயமான இன்பத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், இதன் மூலமா எனக்கு வந்து இன்னும் சொல்ல போனா இதை செஞ்சா முடிக்கொட்டும், வயோதிகம் வரும், வேலை செய்ய முடியாது, இந்த மாதிரியான புரளிகள் எல்லாமே வந்தது. ஸோ இளைஞர்கள் இதை பார்த்து அச்சப்பட்டாங்க. ஸோ அரசே பார்த்தீங்கன்னா சில வீடியோக்கள்லாம் வெளியிட்டது, இது வந்து தப்பு கிடையாது, இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்ட்டு அரசே நிறைய வீடியோக்கள்லாம் வெளியிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்துனுச்சு இளைஞர்கள் மத்தியில். ஸோ அந்த காலம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக மருத்துவ படிப்புக்கு இது வந்து படித்தவங்க சோசியல் மீடியாவோட உதவியோடு வெளிப்படையாக பேச ஆரம்பித்தாங்க. மருத்துவர்களே வெளிப்படையாக இப்போலாம் ரொம்ப நார்மலாக யூடியூப்லேயே ஆகட்டும், அதே மாதிரி சோசியல் மீடியாஸில் ஆகட்டும் அழகாக பேசுகிறாங்க, இதுதான் இது பிரச்சனை அப்படின்ட்டு. ஏன்னா இதை இன்னைக்கு கூச்சப்பட வேண்டிய அவசியத்தில் நாம் இல்லை, எல்லாமே ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு நீ வந்து இடுப்பு தெரிகிற மாதிரி துணி போடுறன்னு சொல்றது முட்டாள்தனம். ஆண்கள் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை வந்து இப்படிதான் ட்ரீட் பண்ணும், அடிமையாக ட்ரீட் பண்ணுங்கிறதும் இன்னைக்கு அடிமைத்தனம். ஏன்னா அந்த காலம்லாம் போயிடுச்சு. இல்லறமா, இல்லறத்துல நான் உச்சத்தை அடைஞ்சேன், நீ எதுக்கு உச்சத்தை அடையணும், நான் வந்து நான் அடைஞ்சா போதும் அப்படின்னுட்டு இன்னைக்கு ஆண்கள் சொல்லவும் முடியாது. ஏன்னா காலங்கள் மாறிடுச்சு. இன்னைக்கு எவ்வளோ கால மாற்றம், ஓப்பனா இன்னைக்கு பேசுறாங்க. இல்லறத்தை பத்தி கணவன் மனைவியிடையே ஓப்பனா பேசுறாங்க. கல்யாணம் பண்ணி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு ஒரு பொண்ணு ஓப்பனா தன்னோட குடும்பத்தினர்கிட்ட சொல்லுது. பாருங்க, கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அவரால் என்னை திருப்திப்படுத்த முடியல, நான் அவரோட இருக்க மாட்டேன், வேற கல்யாணம் நான் பண்றேன் அப்படின்னு இன்னைக்கு பெண்களும் சொல்றாங்க. ஆண்களும் அதே மாதிரி தான். நான் வந்து பெண்கள் பெண்கள்னே சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், ஆண்களும் தான் சொல்றாங்க. ஸோ இருவருக்கும் ஒரு ஒரு சமநிலையான இல்லறம் தேவைப்படுது. இன்னும் சொல்லப்போனா அந்த காலத்துல வந்து உச்சம் அப்படிங்கிற விஷயமே பல பெண்களுக்கு தெரியாது, ஆண்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஆண் வந்து சீக்கிரமாக உச்சத்தை அடைஞ்சிட்றான், குறிப்பிட்ட சில நிமிடங்களிலே அடைஞ்சிருவான். பட் பெண்ணுக்கு ரொம்ப நேரம் ஆகும், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஸோ எந்த ஆணும் அவ்வளோ நேரம் பெண்ணை திருப்திப்படுத்தணுங்கிற மனநிலையில ஈடுபடவே மாட்டான். ஸோ இதனால் பெண்கள்லாம் அந்த காலத்தில் உச்சத்தை அடைஞ்சாங்களாங்கிறதே ஒரு டவுட்டு. அப்படியே அடையலைனாலும் அதை பெருசாக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த காலங்கள் போய்விட்டது. சுயமாக நீங்கள் இன்பத்தை காண்றீங்க அப்படின்னு சொன்னால் அது தவறல்ல, அது ஒரு இயற்கை பழக்கம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட புரிதல் இருந்துகிட்டு இருக்கு. அதனால உடல் எடை குறையாது, முடி கொட்டாது, ஞாபகம் மருதி வராது, மலடு பிரச்சனை வராது, குழந்தை பிறக்காம போகாது, இல்லறத்துல எந்த பிரச்சனையுமே வராது. இந்த மாதிரி அது ஒரு இயற்கை விஷயம். எப்படி சிறுநீர் வெளியேற்றுறோம், மலம் வெளியேற்றுறோம், வேர்வை வெளியேறுது, இந்த மாதிரி உங்களுடைய அந்த இயற்கை கழிவு தான் அந்த வெள்ளை திரவம். அது வந்து வெளியேறுது அப்படிங்கிறது, தூக்கத்தில் வெளியேறுதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம். நீங்களே சுயமாக வெளியேற்றுறீங்க அப்படின்னாலும் அது ஒரு இயல்பான விஷயம். ஸோ இதை நினைச்சு இன்னைக்கு வந்து பயப்படவும் தேவையில்லை, இது ஒரு ப்ராப்ளம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் தேவையில்லை. ஏன்னா உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனா இதையும் இன்னைக்கு வந்து சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னோட துணையோட நான் அதிக நேரம் ஈடுபடணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து உறுப்பினுடைய எழுச்சியில கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் திங்க், உறுப்பின் எழுச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டா ரொம்ப முக்கியம். ஏன்னா உறுப்பு வந்து எழுச்சி பெற்றால்தான் அங்க வந்து இல்லறத்தை ஆணால நிகழ்த்த முடியும். ஒன்று. ரெண்டாவது, ஆணுக்கு உணர்வு ஏற்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதே அந்த எழுச்சியை பொறுத்து தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆணுடைய உறுப்பு எழுச்சி ஆகலைன்னா ஆணுக்கு உணர்வு வரலன்னு தான் அர்த்தம். பட் சில நேரங்கள்ல இல்லறத்துல ஈடுபடும் போது ஒரு குறிப்பிட்ட நிமிடங்களுக்கு பிறகு ஆண் குறி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது கொஞ்சம் எழுச்சியை குறைக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து மக்கள் வந்து கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆண்கள் வந்து என்னன்னா, ஐயோ எனக்கு வந்து இப்போ நான் இருந்தேன் ஒரு 5 நிமிஷத்துலேயே சுருங்கி போயிடுது, திருப்பியும் சுருங்கி போனது எழுச்சி பெறுது, இந்த மாதிரி ஆண்கள் வந்து தங்களுடைய உறுப்பை பற்றின கவலையில் இருக்கிறாங்க. இது it's normal. நீங்கள் இப்போ ஒரு 30 நிமிடம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் தான், அதுவும் தொடர்ச்சியாலாம் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஒரு 2 நிமிஷம் இருக்கும், அதுக்கப்புறம் 3 நிமிஷம் இருக்கும், இப்படி தான் பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் உறுப்பு வந்து எழுச்சி பெறும், ரெஸ்ட் எடுக்கும், எழுச்சி பெறும், ரெஸ்ட் எடுக்கும். ஸோ இது காமன். இதை நினைச்சு பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய உறுப்பு இல்லறத்தில் நீங்கள் இருக்கும் போதே சிறுத்து போகுதா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனால் பெண்ணோட மர்ம உறுப்பில் ஆணோட உறுப்பை செலுத்தும் போது இந்த பிரச்சனை கண்டிப்பாக வராது, மேக்சிமம் வராது. இதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த உராய்வும் அந்த உராய்வினால் ஏற்படுற உணர்வும் ஆணுக்கு மேலும் எழுச்சியை தான் ஏற்படுத்துமே தவிர எழுச்சியை வந்து அது குறைக்காது. ஸோ அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ரெண்டாவது திங்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து உடல் சூடு கம்ப்ளைண்ட்டுனால சீக்கிரமாக வெளியேறுமா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், வெளியேறும். அதீத உடல் ஹீட் அந்த காரணமாக ஆண்களினுடைய அந்த வெள்ளை திரவம் சீக்கிரமாக வெளியேறிடும். சீக்கிரமாக உங்களுக்கு இல்லறம் முடிந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். சரிங்க, எப்படிங்க ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்க, வெளியில் வேலை செஞ்சுட்டு வந்த உடனே இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்களுக்கு, அதேமாதிரி ஹீட் ஒர்க்குன்னு சொல்றது இல்லையா, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்கிறவங்க, அதே மாதிரி ஃபுட்டே பார்த்தீங்கன்னா துரித உணவுகளையே விரும்பி சாப்பிடுவாங்க சில பேர். நம்ம சாதாரணமாக வீட்டில் செய்கிற சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, துரித உணவுகள் பின்னாடி போவாங்க. அந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு குட் ஹேபிட் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாலும் அந்த உடம்பு வந்து ஹீட் ஆகிடும். இந்த அதீத உடல் வெப்பம் எப்படிங்க, அதீத உடல் வெப்பம் உங்களுக்கு சீக்கிரமா வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் உடலையும் கொஞ்சம் சோர்வாக்கிடும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, செஞ்சங்க, செஞ்சிட்ட உடனே உடம்பு ரொம்ப டயர்ட்னஸ் ஆயிடுச்சுங்க, 2 நாளைக்கு அந்த டயர்ட்னஸ் போகவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு ஆண்கள் புலம்புவாங்க. காரணம் ஹீட் பிரச்சனை இருக்கலாம். செஞ்சு முடிச்ச வேட்டி சில பேருக்கு தலைவலி வரும், சில பேருக்கு வந்து அடிவயிற்று வலி வரும். பாருங்க, நான் வந்து நிறைய ஆண்களை வந்து சொல்லும்போது செஞ்சு முடிச்ச வேட்டி அடிவயிறு வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் உடல் சூடு. தலைவலி வருதுங்க, அதுக்கும் காரணம் உடல் சூடு. உடல் அசதி, சோர்வு, இதுக்கெல்லாம் உடல் சூடு ஒரு காரணம். சரி, இதுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்கறது அப்படின்னா, பிளான் பண்ணி இல்லறத்தை எப்பயுமே நீங்கள் நடத்தணும். இந்த பிளானிங் இல்லாமல் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சந்திப்பீங்க. அது என்னங்க பிளானிங் அப்படின்னா, இப்போ நீங்கள் இல்லறத்தில் இன்னைக்கு ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த இல்லறம் ஈடுபடுவதற்கு முன்னாடி ஒரு 1 hour ஆவது நீங்கள் கண்டிப்பாலும் ரெஸ்ட் இன் பாடியில் இருக்கணும். ஒரு சாந்தமாக, ஒரு ரெஸ்ட்டாக, ஒரு கூல் பிளேஸில் வீட்டில் இருக்குன்னா நார்மலாகவே இருந்துட்டு இருக்கணும். ஒரு வெளியில் போயிட்டு வந்த உடனே ஈடுபடுறதும், பதட்டமாக ஈடுபடுறதும், படபடன்னு ஈடுபடுறதும், வேகமாக ஈடுபடுவதும், இந்த மாதிரியான மனநிலையில ஒரு ஆண் வந்து தன்னுடைய துணையோடு இல்லறத்துல ஈடுபட்டா கண்டிப்பாலும் இல்லறம் சீக்கிரமாக முடிந்துவிடும்.
ஸோ ஃப்ரீ மைண்ட், ஒரு 1 hour ரிலாக்ஸாக உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்கலாம், பிடிச்ச விஷயங்களை படிக்கலாம், இல்லை உங்களோட துணையோடய உட்காந்துட்டு பேசலாம். ஒரு 1 hour பேசுங்க. ஏன்னா வாக்ஷாயனருடைய மெயின் தியரியே என்னன்னா, காதல் எங்கு தொடங்குறதுன்னா பேசுறதுலேருந்து தான் தொடங்குது. நல்லா வாய் விட்டு பேசணும். உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னுட்டு, நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேன், சின்ன சின்ன விஷயம் தான். இப்போ சாப்பிட்டியான்னு கேட்கறது ஒரு பெரிய வார்த்தை இல்லை, அவங்க சாப்பிட்ருப்பாங்க கண்டிப்பாலும். பட் நீ சாப்பிட்டியான்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் கேட்கும் போது அந்த பெண்ணோட மனசுல என்னென்ன தோணும் தெரியுமா? நம்மளோட கணவன் நம்ம நல்லா கேர் பண்ணிக்கிறாரு, நம்ம அன்பா நிகழ்த்துறாரு, நம்ம மேல அக்கறை வச்சிருக்காரு, நம்ம சாப்பிட்டோமா இல்லையாங்கிறத பத்தி அவர் யோசிக்கிறார். இத்தனை விஷயமும் அந்த பெண் யோசிப்பா. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன்னா, ஒரு ஆணினுடைய எண்ணம் காதல் பிளஸ் காமம். அவனுடைய மைண்ட் செட் எப்பயுமே காதலிலிருந்து காமத்தை நோக்கியே இருக்கும். என்னதான் தன்னோட மனைவி மேல அன்பா இருந்தாலும் பாசமா இருந்தாலும் அவனுடைய மைண்ட் கடைசியா காமத்துல தான் போய் நிற்கும். ஆனா ஒரு பெண்ணுக்கோட மைண்ட் செட்டு காதல் பிளஸ் காமம். அவளுக்கு தொடர்ச்சியா அந்த காதலை மட்டுமே சுத்தி அவளுடைய வாழ்க்கை இருக்கிறதுனால ஆண்கள் அந்த காதலை அந்த பெண்கிட்ட எந்த அளவுக்கு வெளிப்படுத்துறீங்களோ, உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னை எனக்கு இதை செஞ்சா பிடிக்கும், அதை செஞ்சா பிடிக்கும், நீ சாப்பிட்டியா கொண்டி, இந்த மாதிரி காதலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆண்கள் விதவிதமாக வெளிப்படுத்த வேண்டும். வாக்ஷாயனர் சொல்றார், உங்களால எந்த அளவுக்கு வித்தியாச வித்தியாசமாக வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வித்தியாச வித்தியாசமாக வெளிப்படுத்துங்கள். பெண்கள்ங்கிறவங்க பூ மாதிரி, அந்த பூ நல்லா பூத்து குலுங்கி கவர்ச்சியா இருந்தாதான் ஒரு ஆணை வந்து அந்த பூ கவரும். சரிங்களா? அதனால உங்களோட பூ, உங்களோட மனைவி, அவங்கள ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எப்பயுமே நல்லபடியாக வச்சுக்கோங்க. அதனால ஒரு ஒரு இப்போ இல்லறத்தில் ஈடுபடுறீங்கன்னா ஒரு 1 hour before உட்காந்து ரிலாக்ஸ் 1 hour பேசுங்க. இந்த ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டே உங்களுக்கு நல்ல திருப்திகரமான நீண்ட நேர இல்லறத்தை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த பாடி ஹீட்டை கூல் பண்ணுறதுக்கு குளிச்சுட்டு ஈடுபடலாம். வெந்நீர்லேயோ அல்லது பச்சை தண்ணீர்லையோ நீட்டாக குளிச்சுட்டு ஈடுபடலாம். இப்படி குளிக்கும் போது உடல் ஹீட்டு மேக்ஸிமம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இன்னொன்று, ஸ்கின்னோட ஸ்மெல், ஆணோட ஸ்மெல்லும் சரி பெண்ணோட ஸ்மெல்லும் சரி, இந்த ஸ்கின் ஸ்மெல் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்யூன்யத்தை அதிகரிக்கும். மற்ற விலங்குகள் பாருங்க, தன்னுடைய துணையை எப்படி தேடி கண்டுபிடிக்கும்னா மற்ற இணை துணையினுடைய அந்த வாசத்தை வச்சுதான் தேடி கண்டுபிடிக்கும். சரிங்களா? அதனால ஒரு இல்லறம் தொடங்குறோம்னா அது தொடங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபடுறதுங்கிறது அந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த மனம், அந்த ஸ்கின் வாசனை வெளிப்படுத்தும். இந்த ஸ்கின் வாசனை இருவருக்கும் இடையே நல்ல ஒரு அந்யூன்யத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். இதுவும் முக்கியமான பாயிண்ட். அடுத்தது சீரக குடிநீர் குடிப்பது. ஒரு டம்ளர் தண்ணியில ஜீரகம் கொஞ்சமாக எடுத்து அதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 1 hour ஊறிய பிறகு அந்த ஜீரகத்தோடு அந்த தண்ணியை குடிக்கிறது. அல்லது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை கையில் எடுத்துட்டு அரை ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் போதும், வச்சுட்டு வாயில் போட்டுட்டு அப்படியே ஒரு டம்ளர் வெந்நீரை குடிப்பது. பார்த்தீங்கன்னா ஜீரக குடிநீர் அப்படின்னு இதுக்கு பேர். இந்த சீரகத்தை உள்ளுக்கு நாம் எடுத்துக்கிறதுனால ஃபஸ்ட்டு திங்க் பாடி ஹீட்டு சூப்பராக ரெடியூஸ் ஆகும். உடல் வந்து ஹீட்டாக இருக்கும்போது அந்த சீக்கிரம் வெளியேற கம்ப்ளைண்ட் ஏற்படும். ஸோ அந்த பாடி ஹீட் வந்து ரிடியூஸ் ஆகவும் அதே நேரத்தில் உள் உறுப்புகளினுடைய இயக்கங்களை சீர்படுத்தவும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், அதே மாதிரி கை கால் சோர்வுகள் இது இருந்தாலும், தலைவலி இருந்தாலும், இந்த மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதை வந்து நீக்கி உடலை சீர்பண்ணவும் இந்த சீரக குடிநீர் உதவும். ஸோ அந்த சீரகத்தை கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுட்டு தண்ணி வெந்நீர் தான் குடிக்கணும், பச்சை தண்ணி குடிக்க வேணாம். கொஞ்சம் வெந்நீர் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா அற்புதமாக ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணலாம். பாடி ஹீட்டை சூப்பராக கண்ட்ரோல் பண்ண இந்த ஒரு டிப்ஸ் பயன்படும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு கூடுதலான 2 தகவல்களை நான் சொல்கிறேன். ஒரு தகவல் என்னென்னா, இப்போ ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர்களினுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றிய பிறகு இல்லறத்தில் ஈடுபடுறது நல்லது. காலையில் ஈடுபடுறீங்க, இப்போ காலையில் விடியற் காலையில் நாங்கள் ஈடுபடுறோங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்கள். உடல் கழிவுகளோடு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது, அதாவது வெளியேற்றாமல் வயிறில் உடல் கழிவுகள் இருக்கும்போது திருப்திகரமான இல்லறத்திற்கு அதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரும். சீக்கிரமாக இல்லறம் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. இரவு நேரத்தில் நாங்கள் ஈடுபடுறோங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாலும் சாப்பிட்ட உடனே ஈடுபடக்கூடாது. சில பேர் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு உடனே ஈடுபடுவாங்க. இது வந்து தவறு. சாப்பிட்டு குறைஞ்சது ஒரு 3-4 மணி நேரம் கழித்து சாப்பிட்ட சாப்பாடு அட்லீஸ்ட் முக்காவாசியாவது செரிச்சிருக்கணும். 4 மணி நேரத்தில் திட உணவுகள் செரிக்கும், திரவ உணவுகள் அரை மணி நேரத்தில் செரிக்கும். ஸோ இந்த ஒரு டைமிங் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். இரவில் ஈடுபடுறதா இருந்தால் இந்த மெத்தட், அதாவது சாப்பிட்டு 3லிருந்து 4 மணி நேரம் கழித்து ஈடுபடுங்க. காலையில் ஈடுபடுறதா இருந்தால் உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு ஈடுபடுங்க. தேவைப்பட்டா சாப்பாடு எதுவும் சாப்பிட வேணாம். தேவைப்பட்டால் பால், பழரசம் விருப்பம் இருந்தால் குடிச்சுக்கலாம். ஒரு எனர்ஜிக்காக குடிச்சுக்கலாம். ஏன்னா விடியற் காலையில் ஈடுபடும் போது அந்த மைண்ட் செட், அது பேரே பிரம்ம முகூர்த்தம். இந்த மூன்று கடவுள்களில் பிரம்மனுடைய வேலை என்னன்னா உயிர்களை படைக்கிறது. அதுதான் பிரம்மனுடைய வேலை. அந்த உயிர்களை சிருஷ்டிக்கிற வேலையை செய்யறது யாரு? ஆண் பெண்ணினுடைய அந்த இல்லறம் தான். ஸோ அது நிகழ்த்துறதுக்கு சரியான நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் இல்லறம் வச்சுக்கலாம், வித்தைகளை கற்றுக்கலாம், படிக்கலாம், பூஜைகள் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப நல்லது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இல்லறத்தை வந்து ஒரு தீட்டு மாதிரியே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம முன்னோர்கள் நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தா கோயில் சிற்பங்கள்ல உறவுகள் வச்சுக்கிற மாதிரி, ஆணும் பெண்ணும் உறவு வச்சுக்கிற மாதிரியான சிற்பங்களை செதுக்கியிருக்க மாட்டாங்க, அதை வந்து காட்சிப்படுத்தியிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சிருஷ்டிக்கிற வேலை, இறைவனுக்கு ஒப்பான விஷயம் தான். அதான் இப்ப நீங்க இல்லறம், அது பேரே இல்லறம். தன்னுடைய துணையோடு ஒழுக்கமாக ஈடுபடுவது தான் அந்த இல்லறம். ஸோ அதை நாம் வந்து புனிதமாக தான் பார்க்கணும், தீட்டாக பார்க்க வேண்டாம். அதனால் இந்த வீடியோவில் ஒரு ஆண் எப்படியெல்லாம் நீண்ட நேரம் ஈடுபடுவதுங்கிறத பற்றியும் ஆண்களுக்கு இருக்கிற சில சந்தேகங்களுக்கான பதில்களையும் தெளிவாக பார்த்தோம்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.